ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு இதமாக குளுகுளுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், அதுவும் எந்தவித கெமிக்கல்ஸும் இல்லாமல் நோ ஆயில் நோ பாயில் மெத்தடில் 100% ஆரோக்கியமான இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி ஒரு அருமையான ரோஸ் மில்க் எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஸ் மில்க் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். கலர்ஃபுல்லாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிறதுனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கக்கூடிய ரோஸ் மில்க் மிக்ஸ் அல்லது சிரப்பில் கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால நம்ம எப்போவோ ஒரு முறை தான் அதை வாங்கி செஞ்சு கொடுப்போம். இது மாதிரி வீட்டிலேயே ஹெல்த்தியாக அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். எத்தனை கிளாஸ் ரோஸ் மில்க் நம்ம செய்ய போகிறோமோ, நமக்கு தேவைப்படுதோ அத்தனை கிளாஸ் பால் வர மாதிரி தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். கூடவே ஊற வச்சு தோல் உரிச்சா பாதாம் 10, 5 ஏலக்காய், ஒரே ஒரு பீஸ் சுருள் பட்டை சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச தேங்காயை ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்காக திரும்பவும் மிக்சியில் சேர்த்து நம்ம பால் எடுத்துக்கலாம். பாலோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பாக்கெட் பால் காய்ச்சி ரோஸ் மில்க் செய்வோம் இல்லையா, அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த பால் கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதாவது பால் ரொம்ப திக்காக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. 2 அல்லது 3 முறை தேங்காயில் தண்ணி சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். பாதாம் சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா திக்காகவே இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கணும். நல்லா ஸ்பூன் அல்லது கரண்டியால் இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ட்ராப் தேங்காய் பால் கூட வேஸ்ட் பண்ணாமல் பால் எடுத்துக்கணும். இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த சக்கையும் பயன்படுத்தி ஒரு ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய சுருள் பட்டை எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்டை கொஞ்சம் திக்காகவும் கலராகவும் இருக்கும். இந்த சுருள் பட்டை அப்படின்றது கொஞ்சம் தின்னாவும் அதே சமயத்தில் கலர் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். குட்டி பானையில் 2 hours முன்னாடி தண்ணி ஊற்றி கூல் பண்ணி வச்சுருக்கேன். ஜில்லா இருக்குது. அந்த தண்ணி மேலே நம்ம ப்ரிப்பேர் பண்ண தேங்காய் பாலை வச்சு இயற்கையான முறையில் கூல் பண்ண போகிறோம். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கமாக வச்சிடலாம். பேலன்ஸ் ப்ராசஸ்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இது நல்லா கூல் ஆகட்டும். ஃப்ரெஷ்ஷான குட்டி பீட்ரூட் ஒன்றை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு தோல் நீக்கி துருவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பட் தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்க்கும்போது ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். ஆர்டினரி பாலில் டபுள் ட்ரிபிள் இந்த ஸ்வீட் சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் இந்த தேங்காய் பால் ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கணும். அதிகம் தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் எடுத்த மாதிரியே இதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சிங்கிள் ட்ராப் கூட வேஸ்ட் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சக்கையை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து தான் நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த பீட்ரூட் அரைச்ச பிறகு நல்லாவே அரைப்பட்டுரும் அது. ஆனாலும் நம்ம வந்து இதை கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணிடணும். ஃபில்டர் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா பீட்ரூட்டோட ஸ்மெல் வரும். ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லே தெரியாது. அதே மாதிரி நம்ம சுருள் பட்டையெல்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிற ரோஸ் மில்க் மாதிரியே இருக்கும். பாதாம் பிசின் சேர்த்து செய்கிறதுனால பாதாம் பிசினை தண்ணியில் சேர்த்து 2 hours ஊற வச்சுக்கணும்.
2 ஹவர்ஸ் நல்லா ஊறினா இந்த மாதிரி ஸ்னோ மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரி வந்துடும். இதை நம்ம ரோஸ் மில்கில் சேர்க்கும் போது ஜிகிர்தண்டா மாதிரி சூப்பராக இருக்கும். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு நல்லது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதனால பிளைன் ரோஸ் மில்க் செய்கிறத விட இந்த மாதிரி பாதாம் பிசின் சேர்த்து செய்யுங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். அது ஜிகிர்தண்டா மாதிரியே இருக்கும். ப்ரீ பிளான் பண்ணி 2 ஹவர்ஸ் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக ரெடி ஆகிடும். கிளாஸில் ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாதாம் பிசினை சேர்த்துக்கலாம். கூடவே கலர் லிக்யூடையும் சேர்த்துக்கணும். பானையில் சில்லாயிட்டு இருக்க தேங்காய் பாலையும் கிளாஸ் ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த ரோஸ் மில்கில் பீட்ரூட் சிரப்பு கலர் மட்டும்தான் கொடுக்கும். ரோஸ் மில்கோட ஸ்மெல்லோ டேஸ்ட்டோ அது கொடுக்காது. பட் நம்ம சேர்க்கக்கூடிய ஏலக்காயும் சுருள் பட்டையும் தான் அந்த சுவையையும் ஸ்மெல்லையும் கொடுக்கும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் டேஸ்ட்டு தனியாக தெரியாது. ஏலக்காயும் சுருள் பட்டையும் சேர்ந்து ரோஸ் மில்கோட சுவையும் மனமும் கொடுக்கும். கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. சூப்பரான ஹெல்த்தியான ரோஸ் மில்க் ரெடி ஆயிட்டு பசங்கள்லாம் கண்டிப்பாக சில்லாக இருந்தால் தான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சா அது ஹீட்டு தான். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இந்த மாதிரி ஆரோக்கியமாக பானையில் வச்சு சில் பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பேலன்ஸ் இருக்க தேங்காய் பாலையும் நம்ம ரோஸ் மில்காக ரெடி பண்ணிடலாம். வளர்கிற பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு தேங்காய் பால் தினமும் அளவோட இனிப்பு சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு வயசுக்கு ஏற்ற வளர்ச்சியும் உடல்வாகும் இருக்கும். நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி பிரைனி ஃபெலோவாக இருப்பாங்க டெய்லி. அதனால தேங்காய் பால் கொடுங்க. தேங்காய் பாலை வெல்லம் சேர்த்து மட்டும் ஏலக்காய் சேர்த்து மட்டும் கொடுக்கறத விட இந்த மாதிரி ரோஸ் மில்காக செஞ்சு கொடுக்கும்பொழுது அவங்க இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து விரும்பி குடிப்பாங்க. அதனால இடையில இந்த மாதிரியும் அடிக்கடி கொடுங்க. ஃபில்டர் பண்ணிட்டு வச்சிருக்கக்கூடிய தேங்காயையும் பீட்ரூட்டையும் பயன்படுத்தி ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம். பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் லைட்டாக ஹீட் ஆன பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். முந்திரியை நல்லா செவக்க செவக்க வறுத்த பிறகு அது கூட நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு வச்சிருக்க பீட்ரூட் சக்கை, அது வெறும் சக்கை மட்டும்தான் இருக்கும், சாராக நம்ம எடுத்துருப்போம். அதையும் அதே மாதிரி தேங்காயையும் சேர்த்துட்டு கூடவே நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் அல்லது கருப்பட்டி எதுவானாலும் சரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்பொழுது தேங்காயோட கலர் மாறி பீட்ரூட்டோட கலருக்கு எல்லாமே வந்துடும். திரும்பவும் கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம்ஸில் வச்சுக்கணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நல்லா டார்க் கலர் ஆகும், வேக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு பொல பொலன்னு இருக்கும். நல்லா வெந்துட்டு அப்படின்னு தெரியும், கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். அப்போ நம்ம நல்லா சேர்ந்து கொஞ்சம் குழைவாக, அதாவது அல்வா பதத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி, ஒரு அல்வா ரேஞ்சுக்கு வர மாதிரி நம்ம அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். முந்திரி வறுக்கும்போது ஸ்டார்டிங்கில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்தோம். அந்த நெய் இப்போ வெளியில் வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராக ஆகிடும்.
ஸ்வீட்டு. அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இல்லை முதல்ல இருந்ததை விட பொல பொலன்னு இல்லாமல் சேர்ந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்த பிறகு சுட சுட சர்வ் பண்ணால் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. சப்போஸ் உங்களுக்கு ஹல்வா மாதிரி இன்னும் ஜெல்லி ஃபார்மில் வழவழன்னு இருக்கணும், பளபளன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணுற நேரத்தில் சிம்மில் வச்சுட்டு, ஆஃப் பண்ணாமல் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சிட்டு அதில் சேர்த்து கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு கலரிட்டு இருந்தீங்கன்னா அருமையான ஒரு ஜெல்லி ஃபார்மில் அல்வா ஃபார்மில் வந்துடும். அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரோஸ் மில்க் ரெசிபியும் ஸ்வீட் ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இந்த வீடியோவில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணுன்னாலும் சரி, அல்லது ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஆன் டைமில் வந்து சேரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்கு கீழே பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.